Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் தண்டுக்கீரை போட்டு கூட்டு பண்ண போகிறோம். நல்லா தேங்காய் மசாலாலாம் அரைச்சி போட்டு செய்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கட்டு த தண்டுக்கீரை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா மண்ணெல்லாம் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் கூட்டு வச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ஒரு அரை கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் கிடையாது, சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு இன்ச்சு அளவுக்கு இருக்கும். இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். கால் மூடி தேங்காய், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதை போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் போடுறேன் நான். ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த மசாலா, இப்போ தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது. சோம்பு பிடிக்காதவங்க சீரகம் போட்டுக்கோங்க.
நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ துவரம்பருப்பு நீங்கள் குழம்புக்கு போடுவீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவை அப்படின்றது பார்த்துக்கிட்டு அதுக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஊற்றிக்கலாம். இது வந்து கட்டி பெருங்காயம், தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். கட்டி பெருங்காயத்தை அப்படியே போட்டால் கரைய மாட்டேங்குது, அதனால் ஊற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இதையும் சேர்த்து கலந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அலசி வச்சுருந்த கீரையை இதில் போட்டுருவோம். மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கீரைலாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நிறுத்திடலாம். ஸ்டவ்வை நிறுத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்ட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.